Hi friends, welcome to RSD kitchen world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது சாமி கும்பிடும்போது மாவிளக்கு போடுவோம். அதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான டிஷ் செய்யலாம். அது என்னன்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூடயே ஒரு 2-3 டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டிப் பார்ப்போம். அதாவது நம்ம தேங்காய் வந்து இது மாதிரி முழுசாக இருக்கிற தேங்காயில் உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இது மாதிரி தேங்காய் உரிக்கிறத வச்சு நம்ம அதை குடித்தாலும் நமக்கு கை வந்து கொஞ்சம் வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி கத்திரிக்கோல் இருக்கு இல்லையா, பெரிய கத்திரிக்கோல், இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எங்கே அதை வந்து குத்தி அதை எடுக்கணுமோ அந்த இடத்துல நல்லா இது மாதிரி குத்திட்டு நான் எப்படி பண்ணுறேனோ அது மாதிரி சாத்தி சாத்தி எடுக்கும் போது என்ன ஆகும்னா, நமக்கு அங்கே இருக்கிற அந்த நார் இருக்கு இல்லையா, அது வெளியே வந்துடும். நம்ம ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாகவே எடுக்கலாம். நான் கொஞ்சம் பெருசு பெருசாக எடுக்கிறேன். நீங்கள் லேயர் லேயராக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிரித்து எடுக்கலாம். இது மாதிரி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது நமக்கு பிடிக்கிறதுக்கு க்ரிப்பாக இருக்குங்க, அதுக்கு சொல்கிறேன். இது மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள். ஆனால் கத்திரிக்கோல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப நீங்கள் போட்டு வளைச்சிட்டிங்கன்னா கத்திரிக்கோல் உடஞ்சிரும். இது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு லேயரை நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாங்க. எதுக்காக நான் வந்து நம்ம யாருக்கிட்டேயும் போயிட்டு அதை உரிச்சு கொடுங்க நம்ம கேட்கவே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஆனால் கொஞ்சம் அந்த பின்னாடி முடி இருக்கிற மாதிரி நம்ம எடுக்கணும்னா சாமி கும்பிடும் போது முடி எடுக்கிற மாதிரி எடுக்கணும். நான் அதையும் எடுத்துட்டேன். நான் நீங்கள் உரிக்கும் போது பார்த்து அதை பின் பக்கத்தில் அந்த குடுமி இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி இட்லியோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு எடுக்கிறதுக்கு இது மாதிரி இடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, இந்த இடுக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணும்போது யூஸ் ஆகாது அவ்வளோவா. இது மாதிரி எடுக்கிறதுக்கு நீங்கள் இதை திருப்பிட்டு இது மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், எடுக்கிறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா அதுலேருந்து நம்ம எடுத்து வெளியே வைக்கிறதுக்கும், இப்போ நீங்கள் டைனிங் டேபிளில் சாப்பிட்றீங்க இல்லைனா வந்து ஹாலில் உட்காந்து சாப்பிடும் போதும் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் பாருங்கள், அதுக்கும் நம்ம வந்து இதே மாதிரி திருப்பிட்டு பின்பக்கமாகவே நம்ம எடுக்கலாங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டில் எடுத்தீங்க அப்படின்னும் போது நமக்கு அது ஒரு மாதிரி வளைவாக வரும். நீங்கள் இது மாதிரி பேக் சைடில் இருக்கிறத எடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், க்ரிப்பும் நல்லாயிருக்கும், கீழெல்லாம் விழாதுங்க. நீங்கள் ஃப்ரண்ட்டில் எடுத்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்காது. உங்களுக்கு தெரியுதா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு சேனலில் இது மாதிரி நிறைய டிப்ஸ் நான் போட்டிருக்கேங்க, கிச்சன் டிப்ஸு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன்.
இப்போ வாங்க நம்ம இந்த விளக்கு மாவில் எப்படி நம்ம ஒரு சூப்பரான இனிப்பு செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு மாவு போடுவோம் இல்லையா, அதுதான். அதில் நமக்கு நெய் இருக்கும். இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். இந்த விளக்கு மாவு எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியை ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா அதை கொஞ்சமாக காய வச்சுட்டு ஃபேன் காற்றுலேயே காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு எடுத்தோன்னா விளக்கு மாவு ரெடி ஆகிடுங்க. இதில் வந்து விளக்கு மாவுக்கு ரெடி பண்ண மாவு ரெடி ஆனதும் அதில் கொஞ்சமாக வெல்லமும் நெய்யும் சேர்த்து நம்ம உருட்டிட்டு அதை விளக்கு மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டு அதில் திரி போட்டு நெய் போட்டு நம்ம ஏற்றணுங்க. அதுதான் இது. இது பார்த்திங்கன்னா உடைக்கும் போது உள்ளே வந்து திரி இருக்கும். அதை நம்ம பார்த்து நம்ம எடுத்துடணும். இப்போ இதை உடச்சி விட்டுட்டு நம்ம சாமி கும்பிட்ட தேங்காய் இருக்கும் இல்லையா, அந்த தேங்காயில் பாதி தேங்காய் நான் எடுத்துருக்கேன். இது மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து நல்லா இது மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் இருந்தாலும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு சர்க்கரை கம்மியாகவே இருக்கணும். ஏன்னா தேங்காய் நிறைய போட்டிருக்கிறதால இனிப்பு அதிகமாகவே இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி இறுகி ஒரு மாதிரி வரும். கரெக்டாகவும் இருக்கும், இலகியும் வரும் நமக்கு. இது மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எடுக்கும் போது கரெக்டான ஒரு பூரி மாவு பதத்துக்கு நமக்கு கரெக்டாக வருங்க. தண்ணிலாம் எதுவுமே சேர்த்துறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நான் கல்லை வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தேங்க. கல் சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு இதை நம்ம அடை தட்டுவோம் இல்லையா, அது மாதிரி மெல்லிசாக தட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தட்டிக்கோங்க. ஈஸியாகவே நம்ம தட்டலாங்க. ஒன்றும் கையிலெல்லாம் ஒட்டாது, ஈஸியாக தட்ட முடியும். பாருங்கள். இனிமேல் நீங்கள் இது மாதிரி மாவிளக்கு போடும்போது இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு அந்த நம்ம உடச்ச தேங்காய் இருக்கு இல்லையா சாமிக்கு, அந்த தேங்காவும் நமக்கு வீணாகாது. இந்த மாவிளக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த சேனல்லே நிறைய நான் வந்து குக்கிங்கும் போட்டிருக்கேன், டிப்ஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என் சேனலையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷோ இல்லைனா வந்து டிப்ஸோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லாவே நமக்கு வெந்து வந்திருக்கு. இது தேங்காய் அந்த மாவுன்றதால வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம அரிசி மாவு தானே, பச்சரிசி தானே, சீக்கிரமாக வெந்துடுங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த பக்கமும் திருப்பி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வச்சிங்கனாலே நமக்கு அழகாக நமக்கு செவந்து வந்துடும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேக வைங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான தேங்காய் தோசைன்னு சொல்லலாம். சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த டிஷ்ஷும் சரி டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடியே வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம எடுத்துடலாம்.
இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.